Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறில் நெடில் எழுத்துக்கள் வந்து பார்த்தோம், லகர நகர வேறுபாடுகள் வந்து பார்த்தோம், சரிங்களா? அதுலேருந்து தான் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 35 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி குறில் நெடில்னா என்ன, லகர நகர வேறுபாடுகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து Previous year question பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம 35 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. கான் கான் இச்சொற்களோட ஒலி வேறுபாடு அறிந்து நம்மளை வந்து எழுத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கான் கான் பாருங்க, காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான், சரிங்களா? ஒவ்வொன்றா படிச்சு பாருங்க. காட்டிற்கு சென்று வந்தான், காட்டிற்கு புறப்பட்டான், காட்டிற்கு சென்று தங்கினான், சரிங்களா? அப்ப அவங்க இதுக்கும் இதுக்கும் ஒலி வேறுபாடு அறிஞ்சு நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா காட்டுக்கு போயிட்டு பூந்தோட்டத்தை பார்க்குறான் அப்படின்ற இதுக்கு வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, அரி அரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது அப்படின்றாங்க. இந்த அரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் லகர நகர வேறுபாடு சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். இந்த அரி அப்படின்னா திருமால், இந்த அரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிஞ்சு கொள்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் சொன்னா. அப்போ இந்த அரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால், இந்த அரி வந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிறது புதுசாக, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அரைக்கும் அரைக்கும் உள்ள சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அரை, சரிங்களா? இந்த அறை வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாதி, சரிங்களா? இந்த அறை வந்துச்சு அப்படின்னா அது வந்து அரைதல். இந்த அறைனா என்ன? அரைதல். இந்த அறை வந்துச்சுன்னா பாதி, இந்த அறை வந்துச்சுன்னா அரைதல். அடுத்தது பாருங்க, தாளுக்கும் குண்டு லாக்கும் குண்டு இல்லுக்கும், இந்த இல்லுக்கும் இந்த இல்லுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இந்த தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளாட்டு, இந்த தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதம், சரிங்களா? இந்த தாள் என்ன சொல்றாங்க, இந்த இல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாதத்தை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆப்ஷனை படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்தாலே ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ண முடியும். அடுத்தது புலிக்கும் புலிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? இந்த புலி அப்படின்னா விலங்குன்னு போட்டுருவீங்க. இந்த புலினா இந்த புளியம்பழம் வேப்பம்பழம் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அந்த புளி பழத்தை வந்து குறிக்கிறது, பழ வகைகளை வந்து அந்த வந்து குறிக்கிறதா நம்ம என்ன சொல்கிறோம், புளியம் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இங்கே. அடுத்தது இந்த கறிக்கும் இந்த கறிக்கும் இல்லை வித்தியாசம். இந்த கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை, சரிங்களா? அதுவே பரின்னு வந்துச்சுன்னா குதிரைன்னு சொல்லி படிச்சிருப்போம். இந்த கறினா யானை, பரினா குதிரை, சரிங்களா? Previous year questions படிக்கிறவங்களுக்கு TNPSC exam prepare பண்ணணும், கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். இந்த கறி அப்படின்னா ஏதாவது காய்கறியை தான் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த கறி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, மறை மறை, சரிங்களா? இந்த மறைக்கும் இந்த மறைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, இந்த மறைக்கும் இந்த மறைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுவுமே நம்ம பார்த்தோம். பரினா என்ன, சரிங்களா? மறைனா என்ன, பரினா குதிரை, அதுக்கப்புறம் மறைனா என்ன. ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது, அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி தான் இந்த மறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானு, இந்த மறை ரிக் யஜுர் சாமன அதிர்வன இந்த மாதிரி வேதம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மறையை என்ன சொல்கிறாங்கன்னா வேதத்தில் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, நாட்டுக்கு தேவை, நாட்டுக்கு தேவை என்னது? அரண் தான். நாட்டுக்கு தேவை என்ன? அரண், அரண் இது போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, ஒலி வேறுபாடு அறிஞ்சு நம்மளை வந்து பொருத்த சொல்கிறாங்க. ஒலி வேறுபாடு அறிந்து நம்மளை பொருத்த சொல்கிறாங்க. பொறுக்கலாமா? வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் பெண், சரிங்களா? இந்த வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மர வகையை குறிக்கிறது. இந்த வாழை அப்படின்னா அது ஒரு மீன் வகையை குறிக்கிறது, சரிங்களா? ஈஸியாக நம்ம ஒன்று தெரிஞ்சாலே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, அலைனா என்ன, அலைனா என்ன, அலைனா என்ன, குண்டுலா லா லா, இது மூணுக்குள்ள டிஃப்ரென்ஸு. அலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் அலை, இந்த அலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிடு, சரிங்களா? இங்கே கொஞ்சம் அலைஞ்சிருச்சு, அதனால என்னன்னு தெரியல. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, இந்த 3 லீ கொடுத்துருக்காங்க. இந்த லீக்கும் இந்த லீக்கும் இந்த லீக்கும் இருக்க சரியான வேறுபாட்டை நம்ம தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த லீ வந்துச்சு அப்படின்னா அது வந்து பயம். இந்த கிளி வந்து போட்டுருவோம் கிளித்தல். இந்த கிளி அப்படின்னா அது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது. அப்போ இந்த குண்டலி வந்துச்சுன்னா என்னன்னு மட்டும் தான் நமக்கு தெரியாது. அப்போ இந்த குண்டலி வந்துச்சுன்னா அது என்னது? கிளி. ஐயோ ஏதாவது கிழிச்சிட்டோம்னா நம்ம வந்து பயப்படுவோம்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த லீ வந்துச்சுன்னா அது கிளி, அது ஒரு பறவை ஏதாவது குறிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த லீ வந்துச்சுன்னா கிழிக்கிறதுன்னு தெரியும், சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்க, களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் 10th நீங்கள் படிக்கும்போது இது படிச்சிருப்பீங்க. களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்கு, இந்த களை அப்படின்னா களை வேண்டாத செடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து இந்த களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூங்கில். தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு. இந்த தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கிறத நம்ம இந்த தலை வந்து சொல்லுவோம், சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, ஊன் என்றால் உணவு. அதுக்கப்புறம் இந்த ஊன் நம்ம இது நான் ஒலி வேறுபாடு வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த நகர நகர வேறுபாடு படிச்சிருந்தாலே அதில் இருந்தால் ஓரளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் கவர் ஆகுது. அதை நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாருங்கள், ஊன் அப்படின்னா உணவு, ஊன் அப்படின்னா இறைச்சி. அதுலேருந்து மேக்ஸிமம் எல்லா கொஸ்டின்ஸுமே கவர் ஆயிடுச்சு, ஓகேவா? அடுத்தது சொல்லையும் பொருளையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. வன்மை அப்படின்னா என்னன்னு பாருங்க. வன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை. இந்த வன்மைனா என்ன அப்படின்னா கொடை, கொடை கொடுக்குற வள்ளல்களோட கொடை நம்ம படிச்சோம்ல, வன்மை அப்படின்னா கொடைன்னு சொல்லிட்டு. தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி. இந்த தன்மை அப்படின்னா இடப்பெயர், ஓகேங்களா? எப்படி ஒரு 2 சுழி இன்னுக்கும் 3 சுழி இன்னுக்கும் இதில் தான் நமக்கு வந்து மார்க்கே போகிறது. அதனால நல்லா எத்தனை டைம் நம்ம படிக்கிறோமோ அத்தனை டைம்க்கு வந்து நம்ம மைண்டில் மெமரைஸ் ஆகும், ஓகேங்களா? அடுத்தது வாழை, இது இப்போ தான் பார்த்தோம், ரிப்பீட்டட் கொஷின். இந்த வாழைனா இளம் பெண் பார்த்தோம். இந்த வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் வகை, மறக்கவே கூடாது, கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. அடுத்து பாருங்க, வலை, மீன் பிடிக்கிற வலையை வந்து சொல்கிறாங்க. இந்த வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொந்து, சரிங்களா? இந்த வாழைனா ஒரு மீன் வகை பார்த்தோம். அடுத்து இந்த வாழை அப்படின்னா அது ஒரு மர வகையை வந்து நம்ம பார்த்தோம். வாழை மரம், தென்னை மரம், பனை மரம் நம்ம பார்ப்போம்ல, அதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஈஸி தான், ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் இதுவுமே. அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கலை அப்படின்னா வித்தை, இதுவும் போட்டுடலாம். இந்த கலை மூங்கில் பார்த்தோம். இந்த கலை அப்படின்னா முகத்தில் இருக்க வீசுகிற ஒளியை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கலை அப்படின்னும். இந்த காலைனா எதை குறிக்கும்? மேகத்தையை குறிக்கும். காலை வந்து ஒரு விலங்கினத்தை வந்து குறிக்கும், சரிங்களா? அப்போ இது ஈஸியாக வந்து நம்ம ஆப்ஷன் வச்சே ரிஜெக்ட் பண்ணிடலாம், இது வராது அப்படின்னு சொல்லி. அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இந்த கொஸ்டின் எத்தனை வாட்டி ரிப்பீட். வாழை மரம், வாழை மீன், அதுக்கப்புறம் வாழை அப்படின்னா இளம் பெண், சரிங்களா? அடிக்கடி கேட்டதே தான். இந்த ஊனுமே பாருங்க, 3 சுழின்னு வந்துச்சுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம், உணவு. அதுக்கப்புறம் 2 சுழின்னு வந்துச்சு அப்படின்னா இறைச்சின்னு பார்த்தோம். களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. அதுக்கப்புறம் இந்த களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்வு. சரிங்களா? அப்போ கேட்டதை ஏதாவது ரெண்டு தெரிஞ்சிச்சிட்டா கூட நம்ம ஆப்ஷன் கரெக்டாக என்ன பண்ணிடலாம், கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த இதுவுமே நான் ஒலி வேறுபாடு சொல்லும்போது டன்னகர நன்னகர வேறுபாடு சொல்லும்போது நகர நகர வேறுபாடு சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன் 2 சுழி நான் வந்தால் என்ன, 3 சுழி நான் வந்தால் என்ன அப்படின்னு. 3 சுழி நான் வந்தால் வாசனை, 2 சுழினா உள்ளம். சரிங்களா? மனம்னா என்ன? உள்ளம், வாசனை. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. 3னா என்னது? மனம் அப்படின்னா வாசனை. அதுக்கு வாசனை அப்படின்னா 3 சுழி நான் வரணும். அதுவே 2 சுழி மனம் அப்படின்னா உள்ளத்தை வந்து குறிக்கும். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ஒன்று என்ன பண்ணுறீங்கன்னா நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதி வச்சுட்டு 32 கொஸ்டின்ஸ் தானே, என்ன நம்மளால் எழுத முடியாது. டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் படிச்சிங்கன்னா 10 நாளைக்கு 10 டாபிக் ஆச்சு. டெய்லி அந்த ஒரு time previous year questions note போட்டு எழுதுவீங்க. எவ்வளோ 10 நிமிஷம் ஆகும் போதா நோட் போட்டு எழுதி வச்சிங்கன்னா டெய்லி ரீகால் பண்ணுறதுக்கு ஆன்சரை தனியாக எழுதி வச்சுக்கோங்க. டெய்லியும் அந்த கொஸ்டினுக்கு இதான் ஆன்சர் இதான் ஆன்சர் நீங்கள் ரீகால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். சரிங்களா? அறை, அறை கட்டட பகுதியை வந்து அறைன்னு சொல்லுவாங்க. அந்த அறை அப்படின்னா இப்போ வட்டம் இருக்குது அப்படின்னா அதில் பாதி, இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த அறையை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன்றில் பாதி அறை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஏதாவது நம்ம அறை சொல்லுவோம்ல, அதுதான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, செரு அப்படின்னா சண்டை. இந்த செரு வந்து போட்டுறோம் வயல், இது தெரிஞ்சாலே போட்டுடலாம். அப்போ வயல் வந்துச்சு, அப்போ இது இந்த செருனா சண்டையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று தெரிஞ்சாலே நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து கெஸ் பண்ணி போடலாம். தமிழ் மொழி டேஷ் ஒலிகளை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி 500 ஒலிகளை வந்து கொண்டது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கரைக்கும் கரைக்கும், இந்த கரைன்னு அழுக்கு கரை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லை. ஓகே. அடுத்தது பாருங்க, கலைக்கும் கலைக்கும், கலை அப்படின்னா ஆடை. அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு இந்த கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்குதல். கலைன்னு ஒன்று நுண்கலைன்னு போட்டுறாதீங்க. சரிங்களா? பாருங்க, கலை அப்படின்னா ஆடை, இந்த கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேண்டாத வயலில் வேண்டாத பயிரெலாம் இருந்துச்சு நீக்கும் இல்லையா, அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீக்குதல் அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, பின் வரும் இரண்டிலும் பொருள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீலை, வேனா என்ன? சீலை. வே. அடுத்து பாருங்க, கரும்பு அப்படின்னா அழகு, இதுவுமே நம்ம பார்த்தோம். மூங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி. வே அப்படின்னா சீலை வந்து கிடையாது, தப்பு. அடுத்து களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகற்று. இதெல்லாமே பார்த்தோம். இதில் நமக்கு ரெண்டுலையுமே எது வந்து பொருந்தாது இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் நமக்கு வந்து பொருந்தாதது இருக்குது. வேய் சீலை டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்குது. சரிங்களா? அப்போ ஈஸியாக வந்து இதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, கரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. அதே பரி அப்படின்னா குதிரைன்னு பார்த்தோம். கரி மானுக்கு ஒன்று பார்த்தோம், அது என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க குறை வந்து சொல்கிறதுன்றாங்க. அடுத்தது பாருங்க, அலை அலை ரெண்டுக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்க. அலை அப்படின்னா கடல் அலை, இந்த அலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்று. அலைனா கடல் அலை, இந்த அலை அப்படின்னா புற்று. அலை கடல் அலை புற்று. அடுத்தது கரைக்கும் கரைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. என்னது கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளக்கரை வந்து சொல்லுவோம். இந்த கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா களங்கம். கரை களங்கத்தையும் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கரைன்னு சொல்லலாம். இந்த கரைனா குளக்கரை, எல்லை, அந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து வரும். இந்த கரையிலேயே முன்ன நம்ம எல்லைன்னு பார்த்தோம், இங்கே வந்து குளக்கரைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கரை வந்து ஒன்று அழுக்கு நிற்கிறது இல்லை அப்படின்னா களங்கம். அந்த கொஞ்சம் மீனிங் தெரிஞ்சாலே நம்ம வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம்.
அடுத்தது குறவர் குறவர் பாருங்க, இந்த ரா வந்துச்சு அப்படின்னா ஆசிரியர். இந்த குறவர் அப்படின்னு இது உங்களுக்கே தெரியும், குறவன் குறத்தினா ஒரு இனத்தார் வந்து சேர்றதா என்ன அப்படின்னா இது. அடுத்தது வளை வளை வலை, இது நம்ம முன்னையே பார்த்தோம். இங்க பாருங்க, வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலந்தியோட வால் எடுத்ததை என்ன சொல்லுவோம், வலைன்னுவோம். இந்த வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவாரம். இந்த வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புன்னை மரம். சரிங்களா? அப்ப சிலந்தி வாழிடம், இந்த வலை அப்படின்னா துவாரம், இது புன்னை மரம். தெரில அப்படின்னு மெமரைஸ் பண்ணிக்கோங்க. லை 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 மூணுக்கும் இல்லை டிஃப்ரென்ஸ். வலை சிலந்தி, ஒரு சிலந்தி வலையை கட்டுது, இது கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வலைனா துவாரம். ஓகேவா? துவாரத்துல ஒரு ஆர்க் போடுறோம் இல்லையா, அந்த கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வழை அப்படின்னா ஒரு மரத்தை வந்து வளைக்கிறது. சரிங்களா? எப்படி வேணாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது தான். அடுத்தது பாருங்க, இர இர. இந்த இர நம்ம வந்து நம்ம ஏற்கனவே நீங்கள் அந்த ஒலி வேறுபாடு அறிஞ்சுன்னா தெரியும். இர அப்படின்னா இறப்பு. இந்த இரனாலும் நமக்கு வந்து இறப்பு, இந்த இறப்பு ஒரு செத்து போகிறத வந்து இது சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, ஆணை ஆணை. மூணு சுழி நான் வந்தா என்ன, இந்த மூணு சுழி நான் வந்தா கட்டளை. அதே ரெண்டு சுழி ஆணைன்னு வந்துச்சுன்னா அது யானையை வந்து குறிக்குது. ஓகேங்களா? யானைக்கு பரி அப்படின்னா குதிரைன்னு பார்த்தோம். யானைக்கு இன்னொரு மீனிங் பார்த்தோம். மானுக்கு ஒரு மீனிங் பார்த்தோம். இந்த யானைக்கு மானை மான் ரெண்டுமே பார்த்தோம். தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, எரி எரி. இதுக்கு ரெண்டு இருக்க டிஃப்ரென்ஸ். எரினா தீ. சரிங்களா? அடுத்து இந்த எரி அப்படின்னா ஏதாவது தூக்கி வீசுறது, வீசுறத சொல்றாங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எரிக்கும் எரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இந்த ரீக்கும் இந்த ரீக்கும் என்ன டிஃப்ரென்ஸ். இது வந்து தூக்கி, இது வந்து எரி அப்படின்னா தீ, தீ பிடிச்சி எரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எரி அப்படின்னா ஏதாவது தூக்கி வீசுறது. சரிங்களா? தூக்கி வீசுறது நாம் வீசு. அடுத்து உரிக்கும் உரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? உரி அப்படின்னா சுழற்று. சரிங்களா? உரி அப்படின்னா சுழற்று. இந்த உரி அப்படின்னா தயிர் உரி. சரிங்களா? சுழற்று தயிர் உரி மறக்கக்கூடாது. 32 கொஷின்ஸ் தான் இருக்கும். 32 கொஷின் ஒன்றும் தேவையில்ல, ஆன்சர் எழுதாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கொஷின் 32 கொஷின் எழுதிக்கிங்க. எழுதிட்டு ஆன்சரை சைடில் ஏபிசி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இதில் தான் கேட்பாங்க. இதை தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே உங்களுக்கு என்ன அப்படின்னா இதுலேயே 25 கொஷின்ஸ் கவர் ஆகுது. சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், நகர நகர வேறுபாடு, குறில் நெடில், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, வினா எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், இன எழுத்துக்கள். இது படிச்சிங்கன்னா இந்த டாப்பிக்கில் 25 கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எத்தனை கொஷின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள், கரைக்கும் கரைக்கும். கரை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த கரை வந்தால் ஓரம், இந்த கரை வந்து அழுக்கு, இல்லைன்னா கழகம், கலங்கத்தை வந்து சொல்கிறது தான் நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா இது ரெண்டும் முன்னையே பார்த்தோம். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோமோ அவ்வளோக்கு அளவு தான் நமக்கு வந்து மெமரைஸ் ஆகும். அடுத்தது சொல் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். களம் அப்படின்னா கப்பல், இது போட்டுடலாம். இந்த களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம், களத்தில் போய் காய வைக்கலாம், அதாவது நெல் சோளம் கம்பு காய வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா அந்த களம். இந்த வழி அப்படின்னா காற்று, இதுவுமே ஈஸி. சாரி, இந்த வழி அப்படின்னா வலிமை, இந்த வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று. எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம ரிப்பீட்டடாக படித்தோம்னாலே நம்ம வந்து ஓரளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இது பாருங்கள், இந்த கொஷின்ஸ் பாருங்கள். ஆற, இது நம்ம பார்த்தோமா? ஆற ஆற பாருங்க. ஆற அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய. இந்த ஆற அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிய. இந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர. இந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்க. இந்த ஊருன்னா என்ன? சுரக்க. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, பட்டியல் 1 பட்டியல் 2ஓட பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி அப்படின்னா நீக்கிறது. அடுத்தது இந்த களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடி, களித்தடி, இது போட்டுடலாம். ஓகே. இந்த ஒளி அப்படின்னா வெளிச்சம், இந்த களி அப்படின்னா மகிழ்ச்சி. ஏற்கனவே வந்து பார்த்தோம். அப்போ இதுவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நிறையா வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்குது. அடுத்தது பாருங்க, திண்மை அப்படின்னா திண்மைனா என்ன பார்த்தோம்? வலிமை. சரிங்களா? அடுத்தது திண்மை ரெண்டு சொல்லி இருந்துச்சுன்னா தீமை. தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மைனா குளிர்ச்சி. ரெண்டு சொல்லி வந்துச்சுன்னா என்னன்னா இயல்பு. ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் நம்ம என்ன பண்ணணும், பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். எப்போ நீங்கள் வந்து தனியாக ஆன்சர் இல்லாமல் தனியாக நீங்கள் செக் பண்ணி போடும்போது தான் உங்களால் கெஸ் பண்ண முடியும். 32 கொஷின்ஸ் தான், அதிகமாக இல்லை. ஓகேங்களா? இந்த 3 டாபிக் இதில் கவர் ஆயிருக்கும். முன்னெல்லாம் ஒட்டுக்காக கொடுத்துருந்தாங்க, ஒலி வேறுபாடு இருந்து பொருளை வந்து பொறுத்த சொல்லுங்கன்ட்டு. இப்போ நகர நகர வேறுபாடு தனியாக கொடுத்துருக்காங்க. குறில் நெடில் என்னன்னு தெரியணும். குறில் நெடில்னா உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய் எழுத்துக்கள் எத்தனை, உயிரெழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரை, மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு மாத்திரை இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் மாத்திரைனா என்ன, கால அளவு, வலினா என்ன, மெலினா இடையினா என்ன, மாத்திரைன்னு என்ன, கால அளவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உயிர்மை நெடிலுக்கு எத்தனை மாத்திரை, உயிர்மை குறிலுக்கு எத்தனை மாத்திரை, ஏதாவது இப்போ அரண் அப்படின்னு இருந்துச்சுன்னா இதோட மாத்திரை அளவை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்றது குறிலு, ரான்றது குறிலு. அப்போ குறிலுக்குன்னா எத்தனை மாத்திரை, ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை. மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, 2 மாத்திரை. அப்போ மொத்தம் இது 3 மாத்திரை அப்படின்னு சொல்லி, சாரி மொத்தம் 4 மாத்திரை. இந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணி எழுதணும். ஓகேவா? இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. குறில் நெடிலை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். கேள்விகள் கேட்குற அளவுக்கு நம்ம வந்து நம்ம வளர்த்துக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.